அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவில் நேற்று உக்ரைன் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதாவது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய லெனின்கிராட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்னால இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய்களுக்கு ஏதாச்சும் பற்றாக்குறை ஏற்படுமா, இதனால வந்து எண்ணெய்களுக்கு விலை உயர்வு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு அச்சத்துல மக்கள் இருக்கிறதா இப்போ ஒரு News வந்து பரவிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த நேற்றைய தினம் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ட்ரோன்களை பயன்படுத்தியும் ஆளில்லாத விமானங்களை பயன்படுத்தியும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த லெனின்கிராட்டுங்கிற அந்த பகுதியில் அமைக்கப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த ஒரு தாக்குதலின் போது ரஷ்யாவினுடைய வான்வெளி பாதுகாப்பு மையமும் அவங்களுக்கு எதிராக தங்களுடைய படைகளை அனுப்பி அந்த ஆளில்லாத விமானங்களில தகர்த்திருக்காங்க. ஸோ இதனால வந்து பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு அங்கே வந்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை, அதாவது ரஷ்ய வான்வெளி பாதுகாப்புத்துறை தங்களுடைய பணிகளை செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறவங்க என்னென்ன சொல்றாங்க, ரஷ்யாவில் வந்து எண்ணெய் பிரச்சனை வந்து இப்போ ஆயிருக்கு. ஸோ இதனால ரஷ்யாவிலிருந்து ஏதாச்சும் எண்ணெய் நம்ம உற்பத்தி பண்ணோமா, சாரி ரஷ்யாவிலிருந்து ஏதாச்சும் ஒரு எண்ணெயை வந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து இங்கே பிரச்சனை ஏற்படும். அதனால இந்தியாவில் வந்து எண்ணெய்களுக்கு விலை உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனால் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, ரஷ்யாவில் அங்கே நடந்த அந்த ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தின் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்னால இந்தியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை பார்த்தீங்கன்னா அங்கே இறக்குமதி செய்யக்கூடிய அந்த எண்ணெய்களை சுத்திகரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆலை. ஸோ அங்கே சுத்திகரிக்கப்பட்டு அங்கே பயன்படுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆலை தான் அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ரஷ்யாவில் இருக்கு. ஸோ இங்கே நம்ம நாட்டில் வந்து அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஸோ நம்ம நாட்டில் வரக்கூடிய எண்ணெய்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலேயே வந்து எண்ணெய்களை சுத்திகரிக்கக்கூடிய ஆலைகள் வந்து இருக்கு. ஸோ இதனால மக்கள் யாரும் வந்து அச்சப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஸோ நார்மலாக எண்ணெயினுடைய ரேட் என்னவோ அந்த ரேட்லேயே தான் இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத என்னுடைய ஒப்பீனியன். சரி மக்களே, ரஷ்யாவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பற்றியும் அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்லப்பட்ட என்னுடைய ஒப்பீனியனை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.